வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு சதவீதத்தில் தொண்ணூற்றி ஏழு கேள்விகள் எந்தவித ஃபார்முலாவும் பயன்படுத்தாமல் நூறு சதவிகித ஷார்ட்கட்டில் நடத்தி முடிச்சிருக்கோம். இதில் செவன்த்து நியூ புக்கில் இருந்து நாலு பகுதியாக ஐம்பத்தி எட்டு கேள்விகள் நடத்தி முடிச்சாச்சு. அதே மாதிரி எயித்து நியூ புக்கில் இருந்து மூணு பகுதியாக முப்பத்தி ஒம்பது கேள்விகள் நடத்தி முடிச்சாச்சு. கூடவே செவன்த் புக்லையும் எயித்து புக்லையும் எங்கெல்லாம் சதவீத தலைப்பில் இருக்கிற கொஷின்ஸை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றி கொடுத்துருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிஎன்பிஎஸ்சியில் மொத்தம் இருபத்தி மூணு எக்ஸாம் நடந்திருக்குங்க. இந்த இருபத்தி மூணு எக்ஸாமில் சதவீதத்தில் நாற்பத்தி ஏழு கேள்விகள் கேட்டிருக்கான். அந்த நாற்பத்தி ஏழு கேள்வியும் அழகாக உங்கள் கையில் கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே சதவீதத்தில் எதுவுமே இல்லைங்க. இந்த கேள்விகள்லாம் எங்கே போய் பார்க்கணும், இதற்கான ஷார்ட்கட் வீடியோவை எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸு அதெல்லாம் அந்த குரூப்பில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட டெலிகிராம் ஆப்லாம் இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துட்றேன். Nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வரும்போது சதவிகிதம் அப்படின்னு எழுதிருக்குங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வரக்கூடிய குரூப் ஃபோருக்கு இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்கிறதுக்கு இந்த பேஜ் தான் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. சரிங்களா? ஸோ நம்மளுடைய சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜிகே சிலபஸில் பத்தாவது யூனிட்டாக மேக்ஸுக்கு கொடுத்துருப்பாங்க. மொத்தம் இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்குறாங்க. கரெக்டுங்களா? அதில் ரோமன் லெட்டர் ஒன்றில் பார்த்தீங்கன்னா சுருக்குதல் விழுக்காடு அப்படின்னு கொடுத்துருப்பான். இந்த விழுக்காடுனா பர்சன்டேஜ் சதவிகிதம் அப்படின்னு சொல்லலாங்க. இது எங்க சார் புது புக்கில் இருக்கு அப்படின்னு கேட்டா ஏழாம் வகுப்பு புதிய மேக்ஸ் புக்லையும் எட்டாம் வகுப்பு புதிய மேக்ஸ் புக்லையும் இருக்குதுங்க. இதுல இருக்கிற எல்லா கணக்கையும் நான் முழுக்க முழுக்க ஷார்ட்கட்டில் நடத்தி முடிச்சாச்சு. அதுவும் எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பேஜுக்கு வந்துட்டுனா இங்கே பாருங்க, சதவீதத்தில் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு மொத்தம் ஏழு பகுதியாக பிரித்து கொடுத்துருப்பேன். இதில் நீங்களே கொஞ்சம் அப்படியே பார்த்துங்க. இதில் பார்ட் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது கேள்வி நடத்தியிருப்பேன். அதே மாதிரி பார்ட் ஒன் ஏன்னா அதில் கொஞ்சம் மிஸ் ஆன கணக்கு ஒரு அஞ்சு கணக்கு நடத்தியிருப்பேன். மொத்தம் இந்த இருபத்தி நாலு கேள்வியும் ஒரே ஷார்ட்கட்டுங்க. ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா இருபத்தி நாலு கணக்கும் நடத்தியிருக்கேன். அதே மாதிரி இப்போ பார்ட் டூ வந்தீங்கன்னா ஒரு பத்து கேள்வி நடத்திருக்குன்னு வச்சுங்க. அந்த பதினஞ்சு கேள்வி சாரி இந்த பதினஞ்சு கேள்வியுமே ஒரே ஷார்ட்கட்டுங்க. ஒரு பார்ட் வந்தால் ஒரு ஷார்ட்கட், அதில் இருக்கிற மாடல் எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருப்பேன். புரியுதுங்களா? சூப்பர். ஸோ அப்போ இதில் என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட்டு இப்போ பார்ட் ஒன்றை கை வைங்க. கை வச்சிங்கன்னா நம்மளுடைய சைடுக்கு கொண்டு போகும். இதில் அந்த பத்தொம்போது கேள்வியும் அழகாக லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பேன். நீங்களே கொஷின்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். இதோ பாருங்க. ஸோ அதில் இருக்குங்களா, பத்தொம்போது கேள்வி வித் ஆன்சரோட கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஒன் டைம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் தெரியுதுன்னா நீங்கள் வீடியோ பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு இதெல்லாம் ஈஸியாக ஷார்ட்கட் தெரியும் சார்னு. இல்லை சார் ஒன்றும் புரியல, என்ன கணக்குனே தெரியலையேப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படியே பத்தொம்போது கணக்குக்கு கீழவே இங்கே பாருங்க ஷார்ட்கட் வீடியோ அப்படின்னு கொடுத்துட்டு இந்த வீடியோ இங்கேயே ப்ளே பண்ணி பார்க்குற மாதிரி நீங்கள் யூடியூப்பில் போய் செக் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பத்தொம்போது கேள்வி முடிச்சு எண்டிலேயே இங்கேயே அப்படியே ப்ளே பண்ணி நீங்கள் வீடியோவை பார்த்துக்கலாம். அடடே சூப்பர்ப்பா. அப்படியே இதில் வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் வாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டுனா பேக் வந்துட்டிங்கன்னா அடுத்தது பார்ட் ஒன் ஏ அப்படின்னு கொடுத்துருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டு ஒன் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கணக்கு நடத்தியிருக்க மாட்டேன். ப்ளஸ் இதே மாடலில் எயித்து புக்கில் இருக்கும். ஸோ மொத்தம் சேர்த்து ஏழு கணக்குகள் இங்கே கொடுத்து வச்சுருப்பேன். இதோ பாருங்கள், அப்படியே கீழே வந்தீங்கன்னா அந்த கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதில் வந்து அந்த ரெண்டு கேள்வி விட்டதால் இங்கே பாருங்கள், பன்னெண்டாவது கேள்வியும் பதிமூணாவது கேள்வியும் பார்ட் ஒன்னில் நடத்திருக்க மாட்டேன். அதை இங்கே சேர்த்து கொடுத்துட்ருப்பேன். இந்த கொஷின்ஸ்லாம் பார்த்த உடனே கீழவே அதற்கான வீடியோ லிங்க்கும் கொடுத்துட்ருப்பேன். ஸோ ஒரு பகுதி எடுத்துக்கிறீங்க, இன்றைக்கி நான் பார்ட் ஒன்றை முடிக்கிறேன்பா, இருபத்தி அஞ்சு கணக்கு இருக்குது அப்படின்னா அழகாக நீங்கள் முடிச்சுட்டு அந்த ஷார்ட்கட் வீடியோவும் பார்த்துக்கலாம். எந்த எதுக்குமே தேடி வெளியெல்லாம் அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? இதே மாதிரி தான் செவன்த்து புக்லேயும் எயித்து புக்லேயும் மொத்தம் தொண்ணூற்றி ஏழு கணக்குகள் முழுக்க முழுக்க ஷார்ட்கட்டில் நடத்தி கொடுத்துருக்கோம். சூப்பர். அப்படியே வந்தீங்கன்னா ஏழு பகுதி கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, செவன்த்து அண்ட் எயித்து புக்கில் பிடிஎஃப் டவுன்லோட் அப்படின்னு கொடுத்துருப்பேன். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எதில் செவன்த்து புக்லேயும் எயித்து புக்லேயும் இருக்கிற கணக்குகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டேன். அதில் இன்னும் அதிகமான கேள்விகள் இருக்குது. ஆனால் நான் ஒரு மாடல் எடுத்துக்கிட்டா அந்த மாடலில் அஞ்சு கணக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, செவன்த்து புக்லேயும் எயித்து புக்லேயும். ஓகேவா? அதில் நான் மூணு கணக்கு நடத்திட்டு இருப்பேன், ரெண்டு கணக்கு நடத்திருக்க மாட்டேன். அதை நீங்கள் இங்கே போய் ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்காக தான் பிடிஎஃபாகவும் கொடுத்தாச்சு. ரைட். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிஎன்பிசியில் இந்த குரூப் ஃபோர்லாம் நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குரூப் ஃபோர் நடக்கலை, குரூப் டூ நடக்கலை. பட் டிஎன்பிசியில் நிறைய வேறு எக்ஸாம்லாம் நடக்குது. கரெக்டுங்களா? மொத்தம் இருபத்தி மூணு எக்ஸாம் நடந்திருக்குங்க.
ஒவ்வொரு எக்ஸாம்லையும் இருபத்தஞ்சு கேள்வி கேட்குறான், கரெக்டுங்களா? இந்த சதவீதத்தில் இருந்து நாற்பத்தி ஏழு கேள்வி கேட்டிருக்கான். நீங்களே கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, இருபத்தி மூணு எக்ஸாமில் நாற்பத்தி ஏழு கேள்வி கேட்டிருக்கானா கிட்டத்தட்ட ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ரெண்டு ரெண்டு கேள்விகள் சதவீதத்தில் கேட்கறான்னு அர்த்தம். கரெக்டா புரியுதுங்களா? அப்போ வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் சதவீதத்தில் ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி உறுதியாக கேட்பாங்க. அதுக்கு நூறு சதவிகிதம் இந்த வீடியோஸும் கொஷின்ஸும் பார்த்தாவே போதும். ஒன்று டைரக்ட் கொஷினாக கேட்பான், இல்லைன்னா அதில் இருக்கிற மதிப்பை மட்டும் மாற்றி கேட்டிருப்பான். தெளிவாக புரியுதுங்களா? இதில் நம்ம என்ன பண்ணலை அப்படின்னு கேட்டால் இன்னும் லாபம் நட்டம் நடத்தலைங்க. ஒரு பதினஞ்சு கணக்கு நடத்திட்டா போதும். நான் என்ன பண்ணுறேன், இன்னும் நடத்தலை. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லாப நட்டம் கணக்கு நடத்தி முடிச்சோம்னே ஒரு பதினஞ்சு கணக்கு நடத்திட்டுனா அதில் இதில் வச்சிடுறேன். சரிங்களா? எனக்கு டைம் கிடைக்கும் போது நான் அதை நடத்தி முடிச்சிடுவேன். அதை நடத்திட்டா நூறு சதவீதம் லாப நட்டம் ப்ளஸ் சதவீதம் ஃபினிஷ் ஆகிடுங்க. சதவீதம் ஓகே, அவ்வளோதான். லாப நட்டம் மட்டும்தான் பதினஞ்சு கணக்கு நடத்தலை. தெளிவாக புரியுதுங்களா? சரி சார், இப்போ இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதை சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோ பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் டவுன்லோடுன்னே எழுதி வச்சிருக்கு இல்லையா, அதை அப்படியே அந்த இது கை வைங்க வேடை. சரிங்களா? அதில் பாருங்க, நான் அப்படியே கை வைக்கிறேன். கை வச்சோம்னே நம்மளுடைய வெப்சைட்டுக்கு கொண்டு போகும். ஒன்றுமே கிடையாதுங்க. இப்படி வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருப்பேன் அப்படின்னு கேட்டால் டவுன்லோடு here அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை ஜஸ்ட்டு டச் பண்ணுங்க. இதை டச் பண்ணீங்கன்னா ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. இதுலேயே டைமர் ஓடும், பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஒன்று உங்கள் மொபைல் கேலரியில் இருக்கும், இல்லை ஆட்டோமேட்டிக்காக மொபைலே ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? அது உங்கள் மொபைலை பொறுத்து இருக்குது. ஸோ அவ்வளோதான். இந்த பாருங்க, ஸோ பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணி டவுன்லோட் நவுன்னு வருது. இது ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது, நான் டவுன்லோட் பண்ணல. இதை டச் பண்ணாவே போதும், டவுன்லோட் ஆகிடும். புரியுதுங்களா? ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு அழகாக ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஆனால் நான் சொல்கிறது முதல்ல பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஒன்றுமே புரியாது, இருக்கிற கணக்கு எதுவுமே புரியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஆர்டராக வாங்க. இப்போ பார்ட் ஒன் எடுக்கிறீங்களா, பார்ட் ஒன் ஏ முடிங்க, part two three four five அப்படின்னு நான் எதுக்கு இப்படி அடுக்கி வச்சுருக்கேன், இதே ஆர்டரில் ஏழு பகுதியும் முடிச்சிடுங்க. முடிச்சதுக்கு அப்புறமா பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி பாருங்க. சரிங்களா? ஸோ ஒன்று இந்த தொண்ணூற்றி ஏழு கணக்கு பார்த்த உடனே என்ன என்ன கேட்டனா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ஏழு கேள்வி எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுங்க. இந்த நாற்பத்தி ஏழு கேள்வியில் ஒரு பத்து கேள்வி லாப நட்டத்தில் இருக்கும். அது உங்களுக்கு புரியாத மாதிரி தோணும், ஏன்னா நான் ஒன்றும் லாப நட்டம் நடத்தலை, அதை விட்டுருங்க. மீதி கணக்கெல்லாம் பாருங்க, எல்லாமே ஆன்சர் போடுவீங்க. இந்த ஓல்டு கொஷின் பேப்பர் பார்த்து முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஷினை பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக நீங்கள் செவன்த்து புக்லேயும் எயித்து புக்லேயும் இருக்கிற கணக்கு எல்லாத்தையும் பாருங்களேன். அழகாக லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பேன். ஒவ்வொரு கணக்கும் பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக மனசில் ஆன்சர் வரும். இதை எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா சதவீதத்தில் எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியுங்க. தெளிவாக புரியுதுங்களா? அழகாக முடிச்சாச்சு. இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு தலைப்பாக முடித்து இதை இந்த வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிக்கிட்டே வரப்போகிறோம். அதனால தான் சொன்னேன், நீங்கள் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி வாங்கிறதுக்கு இந்த பேஜே போதும். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புள்ளியலில் வந்து நூறு கணக்கு நடத்தியிருப்போம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், லாப நட்டத்துலேயும் கொஞ்சம் கணக்கெலாம் இதெல்லாம் பழையசு, சரிங்களா? ஸோ நம்ம புதுசாகவே குரூப் ஃபோர் லெவலில் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். இந்த கணக்கெலாம் பார்க்க வேணாமா அப்படின்னு கேட்டால் ஃப்ரீ டைம் இருந்தால் பாருங்கள், சரிங்களா? பட் இல்லை சார் படிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குன்னா ஸோ இப்போது சதவீதம் முடிச்சிருக்குமா அதை பாருங்கள். நீங்கள் சதவீதம் முடிக்கிறதுக்குள்ளேயே நான் இன்னொரு டாபிக் ஏதாவது ஒன்று முடிச்சுட்டு இதில் அப்லோட் பண்ணிவிடுவேன், சரிங்களா? ஸோ அதனால இப்போலேருந்து அப்படியே கண்டினியூவாக பார்த்துட்டு வந்தாவே போதும். மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி எளிமையாக வாங்கிட முடியும், சரிங்களா? கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேறு ஏதாவது இதில் பெனி இது இந்த மாதிரி மாற்றி கொடுத்தா இன்னும் ஈஸியாக இருக்கும் சார் அப்படின்னா கூட சொல்லுங்கள். சார் பிடிஎஃபாக கொடுங்கன்னா நான் செவன்த்து புக்கில் எயித்து புக்கில் இருக்கிற கணக்கு ஃபுல்லாகவே கொடுத்துட்டேன். அதில் இருக்கிற கணக்கு தான் வலிச்சு வலிச்சு திருப்பி திருப்பி கேட்டு வச்சிருக்கான், சரிங்களா? மற்ற கேள்விலாம் பிடிஎஃபாக கொடுத்தா வீடியோ போய் ப்ளே பண்ணி பார்க்க முடியாது, கரெக்டாக? நான் பிடிஎஃப் கொடுத்துட்டுனா எங்கே போய் வந்து வீடியோ ப்ளே பண்ணி பார்ப்பீங்க? இந்த மாதிரி பார்ட் ஒன் பார்ட் டூன்னு கொடுத்தா தான் அந்த பார்ட்டில் வந்து அதில் இருக்கிற கணக்கை பார்த்து கீழவே வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் பிடிஎஃப் கொடுங்கன்னு மட்டும் கேட்டுறாதீங்க. வேறு ஏதாவது நல்ல விஷயமா இருந்தால் கேளுங்க, அதையும் நம்ம மாற்றி கொடுத்துருவோம். நமக்கு தேவை வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தி நாலு கன்ஃபார்மாக வாங்கியே தீரணும். அதுக்கான வழி தான் ஒன் பை ஒன்னாக செஞ்சிட்ருக்கோம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.